அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போங்க. இன்னைக்கு நம்ம பைபிள்ல வந்து ஆதாமின் குடும்ப வரலாறு அப்படிங்கிற தலைப்புல பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிள். இந்த உலகத்துல ஒரு குடும்ப வரலாறுன்னு ஒன்று இருக்கு. அதாவது முதல் முதல்ல தோன்றின குடும்ப வரலாறு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பைபிளின் படி இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகின் முதல் கடவுள், அவர்களால் தான் மனிதர்கள் படைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அதனால அவர் படைச்சது ஆதாம் ஏவாள். ஓகேங்களா? அவங்களுடைய குடும்பம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த செக்ஸுவல் வச்சு இனப்பெருக்கத்தை உற்பத்தி பண்ணவங்க. ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிறத ரன் பண்ண ஆரம்பிச்சவங்க. அவங்களோட அந்த மொத்த குடும்ப வரலாறு என்னங்கிறத தெரிஞ்சுக்க போறோம் இன்னைக்கு. சரி வாங்க அப்படியே புத்தகத்துல போலாம். ஆதாமின் குடும்ப வரலாறு. இது ஆதாமின் குடும்பத்தை பற்றி கூறுகின்ற பகுதி. தேவன் அவர்களை படைத்த அந்நாளிலிருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு மனிதர் என்று பெயரிட்டார். ஆதாமுக்கு 130 வயது ஆன பிறகு இன்னொரு மகன் பிறக்கின்றான். அவன் ஆதாமை போலவே இருந்தான். ஆதாம் அவனுக்கு சேத் என்று பெயர் வைத்தான். சேத் பிறந்த பிறகு ஆதாம் 800 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் ஆதாமுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். எனவே ஆதாம் மொத்தமாக 930 ஆண்டுகள் வாழ்ந்து மரணமடைந்தார். நல்லா கேளுங்க மக்களே, இந்த ஆதாம் வந்து முதல் முதல்ல செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு 2 குழந்தையை பெற்றெடுத்தாரு. அதுல மூத்தவர் வந்து இளையவரை கொன்னுட்டார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிடுறாரு, அந்த மூத்தவர் வந்து போயிடுறாரு. ஸோ தண்டனை கொடுத்து அனுப்பிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 130 வயசு ஆயிருது. இந்த ப்ராசஸ்லாம் நடந்து முடிஞ்சு எல்லாம் முடிக்கிறப்ப. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, திரும்ப அவருக்கு ஒரு குழந்தை பிறகுது. அது பாத்தீங்கன்னா அவர் அப்பா மாதிரியே இருக்கான் பையன். ஸோ ஆதாம் மாதிரியே இருக்கவும் அவருக்கு என்னடா பேர் வைக்கலாம்னு யோசிச்சவர் டக்குன்னு சேத் அப்படிங்கிற பெயரை வச்சு விட்டுறாரு. ஸோ வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுன்னா, அதுக்கப்புறமும் ஒரு 800 வயசு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த 800 வயசுக்குள்ளேயே நிறைய மகன்களா இருக்கட்டும், அதே மாதிரி மகள்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பிறக்கிறாங்க. இவங்கெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 930 வயசு ஆகும்போது, கிட்டத்தட்ட 1000 வயசுங்க பாத்துக்கோங்க, அந்த உலகம் தோண்டி ஒரு 930 வயசு கிட்ட ஆகும்போது தான் இந்த ஆதாம் வந்து இறக்குறாரு. ஸோ கடவுளால படைக்கப்பட்ட முதல் மனிதன் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா 930 ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? சரி, இப்ப இவர் 930 வருஷம் வாழ்ந்துட்டாருப்பா. அப்ப அவருடைய பையன் அப்படிங்கிற பாக்குறோம்ல, அவருடைய பையன் இருக்கார்ல சேத். ஏன்னா காயினை தான் தனியாக அடிச்சு பாத்தி விட்டாங்கல்ல. ஸோ சேத்து வந்து இப்ப சொல்றாங்க, சேத்துக்கு 105 வயதான போது அவனுக்கு ஏனேஸ் என்ற மகன் பிறந்தான். ஏனேஸ் பிறந்த பிறகு சேத்துக்கு 807 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். இவ்வாறாக சேத் மொத்தம் 912 ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு மரணமடைந்தான். அப்பா வந்து 930 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. சேத்துங்கிறவர் என்ன பண்ணிருக்காரு, 105 வயசுல தான் அவருக்கு வந்து ஏனேஸ் அப்படிங்கிற ஒரு பையன் பிறக்கிறாரு. ஸோ அவருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 வருஷம் வாழ்றாரு. அந்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய ஆண்கள் பிள்ளைகளா இருக்கட்டும் பெண் குழந்தைகளா இருக்கட்டும் எல்லாரும் பிறக்கிறாங்க. ஸோ இப்படி பிறந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கவர் 912 வயசு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இறக்குறாரு. ஸோ இப்போ வந்து சேத் போயிட்டார். அவருடைய பையன் ஏனேஸ், அவரை பத்தி பார்ப்போமா? ஏனேசுக்கு 90 வயது ஆன போது அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். ஏனேஸ் 905 ஆண்டுகள் வாழ்ந்து பின்னர் மரணம் அடைந்தார். பயவுள்ள மற்றவங்களை விட வேகமாவே குழந்தை பெற்றிருக்காரு. ஓகே, ஏனேஸ் வந்து பாத்தீங்கன்னா 90 வயசு ஆகும்போது தான் அவர் திருமணம் பண்ணி நிறைய ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள்லாம் பெற்றெடுத்துக்கிறாரு. ஸோ இப்படி பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 905 வருஷம் அவர் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காரு. சரி, இப்ப ஏனேஸ் பார்த்துட்டோம். ஏனேசுக்கு ஒரு பையன் பிறந்திருப்பான்ல, அவன் எங்கடா அப்படின்னு பார்த்தா அவருடைய பெயர் பாத்தீங்கன்னா கோணன் அப்படிங்கிற பையன் பிறக்கிறார். இந்த கோணன் பத்தி பாருங்க. கோணனுக்கு 70 வயதான போது அவனுக்கு மகலோலா என்கின்ற மகன் பிறந்தான். மகலோலா பிறந்த பிறகு கோணன் 840 ஆண்டுகள் வாழ்ந்தான். அப்போது அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். ஆகவே கோணன் 910 ஆண்டுகள் வாழ்ந்து மரணம் அடைந்தான். ஏனேஸ் 90 வயசுல குழந்தை பெற்றுக்க ஆரம்பிச்சாரு. இந்த கோணன் அப்படிங்கிறவர் வந்து ஏனேஸோட பையன். இவர் என்ன பண்றாருன்னா, நான் அப்பா அம்மாலாம் இருக்க முடியாது, ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியாது, டக்குன்னு 70 வயசு ஆகும்போது அவர் வந்து திருமணம் பண்ணி அவர் நிறைய குழந்தைகளை பெற்றெடுக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு 840 வயசு வரைக்கும் குழந்தையெல்லாம் பெற்று முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் இருந்து 910 வருஷம் வாழ்ந்திருக்காரு இந்த பூமியில. வாழ்ந்துட்டு இறந்துடுறாப்புல. இந்த கோணனுடைய பையன் இருக்கார்ல மகலாலோ, அவர் வந்து பாத்தீங்கன்னா 65 வயதான போது அவனுக்கு யாரேத் என்ற மகன் பிறந்தான். யாரேத் பிறந்த பிறகு மகலோலோ 830 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். மகலாலோ 895 ஆண்டுகள் வாழ்ந்து மரணமடைந்தார். இப்ப இந்த மகலாலோ அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா, யாரேத் அப்படிங்கிற ஒரு பையனை பெற்றெடுக்கிறாரு. ஸோ இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய இது ப்ராசஸ் பண்ணி நிறைய குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க. 895 வருஷம் வாழ்ந்துட்டு இறந்துடுறாரு. சரி, இந்த யாரேத் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா 162 வயதான போது ஏனக் அப்படிங்கிற இன்னொரு மகனும் அவருக்கு பிறக்கிறாரு. இப்படி ஏனக் பிறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த யாரோ என்ன பண்றாரு அப்படின்னா 800 ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருக்காரு. அப்புறம் அவருக்கு வந்து நிறைய குழந்தைகள்லாம் பிறக்குது. பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 962 ஆண்டுகள் இந்த பூமியில மொத்தமா வாழ்ந்துட்டு இறந்துடுறாப்புல. ஸோ இவருடைய பையன் ஏனக்கு இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு 65 வயசாகிறப்ப வந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிறாரு. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா மெத்துலா அப்படின்னு வைக்கிறாங்க. ஸோ இந்த மெத்துலா பிறந்தவுடன் ஏனக்கு வந்து என்ன பண்றாரு, ஒரு 300 வருஷம் தேவனோடு வந்து அவருடைய வழிகளை பின்பற்றி அவர் கூட பயணிக்கிறாரு. ஓகேங்களா? அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வந்து நிறைய ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளை வந்து பெற்றிருக்கிறாரு. ஏனக்கு என்ன பண்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட 365 வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டாரு. அவர் குழந்தைகள் நிறைய பெற்றெடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இவர் ஒரு நாள் வந்து நம்ம இயேசு கிறிஸ்து அதாவது தேவனோட நடந்துகிட்டு இருக்காரு. நடந்துகிட்டு இருக்கும்போது அப்படியே மறைஞ்சிட்டாராமா. ஸோ மறைஞ்சதுனால அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, தேவன் வந்து அவங்கள கொண்டு போயிட்டாரு, தேவன் வந்து அவங்களுக்கு கூட அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டாங்களாமா. ஸோ இவருடைய பையன் மெத்துலா இருந்தார்ல, அவர் பாத்தீங்கன்னா 187 வயசாகிறப்ப லாமேக் அப்படிங்கிற மகன் அவங்களுக்கு பிறக்கிறாரு. இந்த லாமேக் பிறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா மெத்துலா 782 ஆண்டுகள் இந்த பூமியில வாழ்ந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் அவர் வந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஆண் பெண்கள் அப்படிங்கிறது வந்து பிறக்க குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு. மெத்துலா 965 ஆண்டுகள் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இறந்துடுறாப்புல. ஓகேங்களா? ஸோ இந்த மெத்துலா இருக்காருல்ல, இவருக்கு கீழே அதுக்கடுத்து பிறந்த இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் பிறந்தவர் தான் நோவா அப்படிங்கிறவர். ஸோ இந்த நோவா அப்படிங்கிற பேர் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நோவா அப்படின்னு படமே வந்திருக்குது. ஸோ நோவாவுக்கு வந்து ஒரு 500 வயசு ஆன பிறகுதான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோம், காம், எப்போ என்னும் ஆண் பிள்ளைகளை பிறந்தனர். இவருக்கு வந்து 3 பிள்ளை பிறக்கிறாரு. இந்த நோவாக்கு வந்து 3 ஆண் பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா சோம், காம், எப்போத் அப்படிங்கிற 3 பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாரு. இந்த யாரே இந்த நோவா. ஸோ இதுதான் வந்து இயேசு கிறிஸ்துவால படைக்கப்பட்ட ஆதாம் ஏவாளுடைய வம்சவழி அப்படின்னு சொல்லலாம், அவங்களுடைய குடும்ப வரலாறு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் போனால் இன்னும் எக்ஸ்ட்ரா பிளேஸ் எல்லாம் பெரிய லெவலில் போகும் அப்படிங்கிறனால நிறைய சொல்லல போல இருக்கு. ஸோ இப்போ என்னன்னா அப்படின்னா இது குடும்ப வரலாறு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மக்கள் எப்போ வந்து கெட்டவங்களா மாறுறாங்கல்ல, அது எப்போ அப்படிங்கிற மாதிரி ஜனங்கள் தீயவர்களாக மாறுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. பூமியில் ஜனத்தொகை பெருக ஆரம்பித்த போது அவர்களுக்கு பெண் பிள்ளைகள் ஏராளமாக பிறந்தனர். தேவகுமாரர்கள் மானிட பெண்களை அதிக அழகுள்ளவர்கள் என கண்டு தங்கள் விருப்பப்படியே பெண்களை தேர்ந்தெடுத்து மணந்து கொண்டனர். அப்பெண்களும் பிள்ளைகளை பெற்றனர். அந்நாட்களில் அதற்கு பிறகு ராட்சசர்கள் இருந்தார்கள். அவர்கள் பழங்காலத்தில் இருந்து புகழ்பெற்ற வீரர்களாகவும் இருந்தனர். கர்த்தர், ஜனங்கள் மனித பிறவிகளே, அவர்களால் என்றென்றைக்கும் எனது ஆவி துன்புறும்படி அனுமதிக்க மாட்டேன். அவர்களை 120 ஆண்டுகள் வாழும்படி அனுமதிக்கிறேன் என்றார். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய இயேசு கிறிஸ்து முதல்ல வந்து அந்த ஜனங்களுக்கு கொடுத்த ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா, மனித பிறவி பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப வருஷம்லாம் இருக்கக்கூடாதுப்பா, 120 வயசு வரைக்கும் நீங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் இறந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஆயில செட் பண்ணிருக்காரு. அந்த ஸ்டேஜ்ல என்ன நடக்குது அப்படின்னா, பூமியில் உள்ள மனிதர்கள் அனைவருமே பெரும் பாவிகளாக இருப்பதை கர்த்தர் அறிந்தார். அவர்களுக்கு எல்லா காலத்திலும் பாவ எண்ணங்களையோ கொண்டிருப்பதையும் கர்த்தர் பார்த்தார். கர்த்தர் மனிதர்களை பூமியில் படைத்ததற்காக வருத்தப்பட்டார். எனவே கர்த்தர் பூமியில் நான் படைத்த அனைத்து மனிதர்களையும் மிருகங்களையும் ஊர்வனவற்றையும் வானத்தில் பறக்கும் பறவைகளையும் அழிக்கப் போகிறேன். ஏனென்றால் நான் இவற்றையெல்லாம் படைத்ததற்கு வருத்தப்படுகிறேன் என்றார். ஆனால் கர்த்தருக்கு விருப்பமான வழியில் நடப்பவனாக நோவா என்னும் ஒரே ஒரு மனிதன் மட்டும் இருந்தான். சோ இப்போ என்ன அப்படின்னா, நோவா வந்து 500 வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு, ஓகேங்களா. அவர் வந்து கர்த்தருடைய அந்த வழிகளை ஃபாலோ பண்றவர். அவர் ஒரு பக்கம் இருக்காரு. அந்த ஸ்டேஜ்ல என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய பூமியில இந்த மனிதர் குலம் வந்து அப்படியே எஸ்டாப்ளிஷன் ஆகுது. ஸோ ஜனத்தொகை அப்படியே பெருகிக்கிட்டே இருக்கு. அந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து நிறைய வந்து பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. அவங்க வளர்ந்து ஒரு இது ஆனதுக்கு அப்புறம் அவங்க அழகுல வந்து ஸோ இந்த தேவர்கள் தேவகுமாரர்கள் சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாம் பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த மனிதர்களை வந்து அதுவும் பொண்ணுங்களாம் ரொம்ப அழகா இருக்காங்கப்பா, ஸோ அவங்கள செலக்ட் பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவங்க போய் செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்றாங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைகளை பெற்றுக் கொடுக்குறாங்க. அந்த இதெல்லாம் கெப்பாசிட்டி எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மக்கள் தொகை பெருகிக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் இவங்க பண்ற தப்புகள்லாம் பெருகிக்கிட்டே இருக்குது. இதை பார்த்துக்கிட்டே இருக்க கர்த்தருக்கு காண்டாகுது. என்னடா இது, நம்ம எதுக்கு படைச்சோம், இவங்க என்னடா பண்றாங்க அப்படின்னு கோவப்பட்ட அவரு ஒரு முடிவெடுக்கிறாரு. இந்த உலகத்தை படைச்சதே நான் தானே, இந்த உலகத்தையே ஒட்டு மொத்தமா போட்டு தள்ளிடுறேன், இந்த பறவை அது இதுன்னு எல்லாத்தையும் வந்து படைச்சேன், மனிதர்களோட சேர்த்து அத்தனையும் ஒரே இதுல ஒரே போடா போட்டு தள்ளிடுறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தள்ளலாம் முடிவெல்லாம் எடுத்துட்டாரு. பட் அந்த நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய நோவா இருக்கார்ல, அவர் வந்து நம்முடைய இயேசு கிறிஸ்துவோட அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்றவர். இல்லை இயேசு கிறிஸ்து வந்து இப்படிதான் வாழணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்பா அப்படின்னு சொல்லிட்டு தன் குழந்தைகளுக்கு சொல்லி தானும் வந்து அந்த இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. நோவாவும் பெரும் வெள்ளமும். இது நோவாவின் குடும்பத்தை பற்றி கூறுகின்ற பகுதி. நோவா நேர்மையான மனிதனாக இருந்தான். அவன் தன்னை சுற்றியுள்ள ஜனங்களில் குற்றமற்றவனாகவும் இருந்தான். அவன் எப்பொழுதுமே தேவனை பின்பற்றி வாழ்ந்தான். அவனுக்கு சோம், காம், எப்போத் என்னும் 3 மகன்கள் இருந்தனர். தேவன் பூமியை பார்த்தார். அது மனிதர்களால் கெடுக்கப்பட்டிருப்பதை அறிந்தார். எங்கும் வன்முறைகள் பரவி இருந்தது. ஜனங்கள் பாவிகளாகவும் கொடூரமானவர்களாகவும் மாறியிருந்தனர். அவர்கள் பூமியில் தம்முடைய வாழ்க்கையையும் கெடுத்திருந்தனர். எனவே தேவன் நோவாவிடம், எல்லோருமே பூமியில் பாவத்தையும் வன்முறையும் பரவ வைத்துள்ளனர். எனவே நான் எல்லா உயிர்களையும் அழித்து அவற்றை பூமியிலிருந்து விலக்குவேன். எனவே நீ கோப்போர் மரத்தை பயன்படுத்தி நீ ஒரு பெரிய கப்பலை செய். அதில் பல அறைகளை ஏற்படுத்து. உள்ளும் புறமாக தார் பூசிவிடு. கப்பலானது 430 அடி நீளமும் 75 அடி அகலமும் 45 அடி உயரமும் இருக்கட்டும். இதில் 18 அங்குல கூரை விட்டு கீழே ஒரு ஜன்னலும் இருக்கட்டும். கப்பலின் பக்கவாட்டில் ஒரு கதவு இருக்கட்டும். அதில் மேல்தளம் கீழ்த்தளம் என்று 3 தளங்கள் இருக்கட்டும். நான் உனக்கு சொல்வதை கவனமாக கேள். நான் பூமியில் ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துவேன். வானத்துக்கு கீழே உள்ள அனைத்து உயிர்களையும் அழிப்பேன். மண்ணில் உள்ள அனைத்து உயிர்களையும் மரணமடைய செய்வேன். ஆனால் நான் உன்னோடு ஒரு சிறப்பான உடன்படிக்கையும் செய்கின்றேன். நீ உன் மனைவிமார்களோடு கப்பலுக்கு போய்விடுங்கள். பூமியில் உள்ள அனைத்து உயிர்களையும் ஆண் பெண் என இணையாக தேர்ந்தெடுத்துக் கொள். கப்பலில் அவைகள் உயிரோடு இருக்கட்டும். ஒவ்வொரு பறவை இனங்களிலும் ஒவ்வொரு ஜோடியும், ஒவ்வொரு மிருக இனங்களிலும் ஒவ்வொரு ஜோடியும், எல்லா ஊர்வனவற்றில் ஒவ்வொரு ஜோடியும் கண்டுபிடித்து அவற்றை உனது கப்பலில் உயிரோடு வைத்துக்கொள். எல்லா வகை உணவுப் பொருட்களையும் கப்பலில் சேமித்து வை. அவ்வுணவு உங்களுக்கு மற்ற மிருகங்களுக்கும் உதவியாக இருக்கட்டும் என்றார். நோவா தேவன் சொன்னபடி எல்லாவற்றையும் சரியாக செய்து முடித்தார். சோ நம்ம நோவாட்ட வந்துட்டு நம்மளுடைய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு டீல் பேசுறாரு. ஒன்னும் இல்லைங்க, நம்ம நோவாவும் அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட அந்த நிகழ்ச்சியை பத்தி ஒரு சில சின்ன விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இதை பேஸா வச்சு தான், பேஸுங்கிறத விட இதை அப்படியே வந்துட்டு நோவா அப்படிங்கிற படத்தையே எடுத்திருக்காங்க. ஓகேங்களா, ஃபாரின்ல அது வந்து ஒரு இங்கிலீஷ் படமா எடுத்தாங்க. ஸோ அந்த நோவா இருக்காருல, அவர் வந்து குடும்பத்தோட நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. எப்படின்னா இயேசு கிறிஸ்துவோட அந்த சில அறிவுரைகளையும் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து ஃபேமிலி கூட ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா அந்த இயேசு கிறிஸ்து தேவன் என்ன பண்றாருன்னா பூமியை பார்த்துருக்காப்புல. ஸோ இவங்க ஓவரா தப்பு பண்ணிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க, இது சரியா வராது, இருக்கிறவங்களாம் எல்லாருமே கெட்டவனை மாறிட்டான். ஸோ ஒரேடியா வந்து கிளியர் பண்ணிடலாம், இந்த விஷயத்தை வந்து இதோட முடிச்சு அனுப்பிச்சு கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ண உடனே நோவாவை பார்க்குறாரு. சரி, இவன் ஒரு நல்ல பையனா இருக்கானே, இவ்வளவு கெட்டவங்க மத்தியிலையும் ஒரு நல்லவனா இருக்கானே அப்படின்னு முடிவு பண்ணவர் டக்குன்னு நம்ம நோவாவை கூப்பிட்டு இங்க வா, ஒரு டீலிங் போடுவோம். என்ன அப்படின்னா இந்த பூமியில இருக்கக்கூடிய கீழே, அதாவது வானத்துக்கு மேலே இல்லாம கீழே இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் எல்லாத்தையுமே நான் அழிக்க போறேன். ஸோ நீ என்ன பண்ற தெரியுமா, ஒரு கப்பலை உருவாக்க, அதுவும் பர்டிகுலரா நான் சொல்ற மரத்துல உருவாக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துடைய பெயரை சொல்றாரு. பாத்தீங்கன்னா கோப்போர் அப்படிங்கிற ஒரு மரத்தை சொல்றாரு. ஸோ இந்த மரத்துல வந்து நீ என்ன பண்ற, ஒரு கப்பலை ரெடி பண்ண. அந்த கப்பல் வந்து பாத்தீங்கன்னா 450 அடி நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 450 அடி நீளம் இருக்கணும். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 75 அடி அகலம் இருக்கணும், 45 அடி உயரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னன்னா அதில் ஜன்னல் வச்சுக்கோ, கதவை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஸோ நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து அந்த கப்பலை ஏறிக்கோங்க. அது போக வந்து இந்த பறவை, ஊர் உறது, அப்புறம் வந்து மிருகங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் அப்படின்னு சமமாக கரெக்டாக பார்த்து ஜோடி ஜோடியாக ஏற்றி வச்சுக்கோப்பா அந்த கப்பலில். சரியா, நான் வந்து ஒரு பெரிய வெள்ளத்தை கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு டீலிங் போடுறாரு. அது மாதிரி இந்த சாப்பாடு ஐட்டம்லாம் எடுத்து சேர்த்து வச்சுக்கோ, எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த கப்பலை பாருங்க எப்படி டிசைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அது எந்த மரத்தில் டிசைன் பண்ணணுமோ கூட எல்லாத்தையுமே சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. நோவாவும் அது மாதிரி செஞ்சு முடிச்சிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து அந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுது.